வணக்கம் அன்பார்ந்த Manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவில் வக்கர சனி அதை குறித்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது வக்கர கதியில் சனி போயிட்டுருக்கிறது. பொதுவாக வந்து வக்கர சனி அப்படின்னு அந்த கும்பராசிலேயே வக்கரமாகுதுங்கிறத பலனை பார்க்காம நட்சத்திர பாத ரீதியாக நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது. இப்போ சனி வந்து பூரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் போயிட்டுருக்காரு, அதுக்கப்புறம் ஒன்றாம் பாதத்துக்கு போவார், அதுக்கப்புறம் சதய நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு போவார். இப்படியெல்லாம் பாதசாரத்தை பேஸ் பண்ணி பலன் பார்க்கறது தான் நட்சத்திர சூத்திர முறை. அந்த முறையில் நம்ம மேஷ லக்னத்திற்கு இந்த வக்கர சனியில் என்னென்ன சாதகங்கள்னு பார்ப்போம். பாதகம் பெருசாக இல்லை. காரணம் என்னென்னா சனி நம்மளுக்கு கெட்டவர், ஆனால் அவர் நல்ல இடத்துல இருக்கார். கெட்டதை கெடுக்கிற இடத்துல இருக்கார். அதனால கெடுதல் பண்ண மாட்டார். அதனால நல்லது. அதனால வக்கர சனி நமக்கு சாதகம்தான். அந்த சாதகத்துல மைன்யூட்டா என்னென்ன விதத்துல வேலை செய்வாருங்கிறத பார்க்கலாம். இப்ப ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அவர் பூரட்டாதி ரெண்டாம் பாதத்துல போறார். அப்ப அம்சத்துல எங்க இருப்பாரு? ரிஷபராசியில இருப்பார். அப்ப பணவரவு, தொழில் பலம் இதுக்கெல்லாம் சாதகமாக தான் இருக்கும். அதாவது பேசின பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். உழைத்த உழைப்புக்கேற்ற பணம் கரெக்டாக வந்து சேரும். வேலை பார்க்குற இடத்துல ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும். பணப்புழக்கம் நல்லா சீராக இருக்கும். குடும்பத்தில் வந்து செலவுகளுக்கு ஏற்ற வகையில் நமக்கு வருமானம் வந்து சாதகமாக போயிட்டுருக்கும். அப்போ ஒரு சனி அப்படிங்கிறது வந்து நமக்கு கெட்டவர் கெட்டுப்போனால் நன்மையை தர்றாருங்கிற பாணியில் நமக்கு சனி திசையே நடந்தாலும் சனி புத்தியே நடந்தாலும் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது நன்மை தருது. இதே நம்ம ஜனன ஜாதகத்தில் நாலு எட்டு பன்னெண்டுல உட்கார்ந்துருந்தாருன்னா அது கஷ்டம்தான். அதனால நம்ம ஜனன ஜாதகத்துல அவர் என்ன மாதிரியான வலிமையில் இருக்காருங்கிறதையும் பார்த்துக்கணும். இப்போ சனியினுடைய இது வந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் வருமானத்துக்கு நல்லா இருக்கிற அதே வேளையில அவருடைய ஒரு அனுகிரகம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக இருக்கும் பொழுது அந்த பதினெட்டாம் தேதிக்கு மேல பூரட்டாதி ஒன்னாம் பாதத்துக்கு வர்றாரு இல்லையா, அப்ப வந்து என்ன ஆகுறாரு, மேசராசியில அம்சத்துல நீசம் பெறுவார். அப்ப நம்ம உடல்நிலை பாதிப்புல வந்து கவனம் செலுத்தணும். ஏன்னா நம்ம லக்னத்திற்கு சனி வந்து பாதகத்தை தருபவர். அவர் வந்து லக்னத்தையே பார்க்குறாரு, லக்னத்திலேயே இருக்கிறாருங்கிற ஒரு கணக்குக்கு ஆரோக்கியம் பாதிக்கப்படும். நம்மளுடைய சிந்தனைகளெல்லாம் கொஞ்சம் சோர்வடையும். உடல் அசதி, ஒரு பலகீனம், ஊக்கமாக எதையும் செய்ய முடியாத ஒரு சூழல், ஒரு சோம்பேறித்தனம், வேகத்தை குறைச்சிரும். ஒரு சிலருக்கு வந்து உடல் உறுப்புகளில் வந்து வலு இல்லாததுனால ஊக்கமாக நடக்கிறதுக்கோ ஊக்கமாக வேகமாக செயல்படுறதுக்கோ முடியாமல் ஒரு ஸ்லோனஸை கொடுத்துரும், மந்தப்போக்கு. அதனால் ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து அக்டோபர் மூணாம் தேதி வரைக்கும், அக்டோபர் மூணாம் தேதி தான் சதய நட்சத்திரத்துக்கு சனி மாறுறார். ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து அக்டோபர் மூணாம் தேதி வரைக்கும் உடல் நலத்தில் கவனம் செலுத்தணும், ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இந்த காலகட்டத்தில் பணம் ஆரோக்கியம் சார்ந்து செலவழியும், ஆஸ்பத்திரி செலவுகள், அது மாதிரி நம்முடைய ஒரு ஆற்றல் முயற்சி, ஒரு இடம் விட்டு இடம் போடுறது, ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது எதுக்கும் சாதகமாக இருக்குது. குழந்தைகள் வளர்ச்சி, குழந்தைகளுடைய படிப்பு, நம்முடைய கலைகள் எதுக்கும் சாதகமாக இருக்குது. வேலை வாய்ப்பு, நம்மளே அடிக்கடி லீவ் போடுறதோ அல்லது வேலைக்கு போகாமல் இருக்கிறதோ வேலையை விட்டுட்டு இருக்கிறதோ வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்து வேலைக்கு சாதகமாக இல்லை இந்த காலகட்டம். கணவன் மனைவி உறவு சாதகமாக இருக்குது. பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது. இப்போ சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழிலில் உற்பத்தி குறையும், டிமாண்டு குறையும். அதனால் தொழில் பலம் வந்து கம்மியாயிடும். அது போக நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் நடக்கிறதுல எல்லாம் காலதாமதம் ஆயிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து அக்டோபர் மூணாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரியான பலன்களை நம்ம அனுபவிக்க நேரும். இந்த அக்டோபர் மூணுக்கு அப்புறம் ராகு பகவானும் சனியும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. அதனால நமக்கு வந்து என்ன ஆகுன்னா வரவுக்கு செலவுக்கு சரியா இருந்தாலும் ஒன்றும் பாதிப்பு வராது, வீண் செலவுகள் வராது, லாபங்களாக தான் பெருகும். அதனால இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு. அப்போ தொழிலும் நல்லா இருக்கும், லாபமும் இருக்கும், நினைச்சது நினைச்சபடி நடக்கும். எதிர்பார்த்த பண வரவுகள் நமக்கு திருப்தியா இருக்கும், உறவுகளும் எதிர்பார்த்தபடி நன்மையா நடக்கும். இந்த காலகட்டத்துல அம்சத்துல அவர் வந்து தனுசுல இருப்பார்.
அப்போ ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட காரியம், பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியம், தந்தை வர்க்க சம்மந்தப்பட்ட காரியம், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, உயர்கல்வி, இந்த வளர்ச்சிகள், தீர்த்த யாத்திரை போகிறது, குலதெய்வ வழிபாடுகள் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். சொந்த தொழில் சார்ந்த விஷயத்துக்கும் சாதகமாக இருக்கும். அதனால் இந்த பரிவர்த்தனை என்பது, ராகு சனி பரிவர்த்தனை என்பது நமக்கு வந்து ஒரு மனநிறைவை தரும். செலவு இருக்கும், ஆனால் அந்த செலவுக்கு தேவையான பண வரவும் இருக்கும், அது தேவையான செலவாகவும் இருக்கும். அக்டோபர் மூணுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த ராகுனுடைய நட்சத்திரத்துல போறாரு. வக்கர நிவர்த்தி வந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்ப நவம்பர் பதினைஞ்சு வரைக்கும் நமக்கு சனியினுடைய கொடுப்பினை, சனியினுடைய கோச்சார கொடுப்பினை, சனியினுடைய நட்சத்திர ரீதியான பலன் அப்படிங்கிறது குரு கையிலையும் ராகு கையிலையும் இருக்கு. இப்ப குரு வந்து நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். சனி நின்ற ஸ்தானத்துக்கு அது நாலாம் இடமா இருக்கு. அதனால என்ன அப்படின்னா தாமதம். நமக்கு லாபச்சனி அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம், சந்தோஷமான செயல்பாடுகளெல்லாம் வரணுமே அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஆனா அது வர்றதுக்கு டிலே ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம நினைச்சதே கரெக்டாக உடனே நடக்க மாட்டேங்குதேன்ற அந்த ஏக்கம் இருக்குமா ஒழிய அது உடனே உடனே நடந்துருச்சு அப்படிங்கிற அமைப்புக்கு அங்கே இல்லை. அதனால ஒரு விஷயம் ஒரு இடத்துக்கு ஒரு லாபஸ்தானத்துல சனி வந்துருச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த மேசலக்கணக்காரர்களுக்கும் அப்படியே லாபமாவே பெருகிறார். அவங்கவுங்களுக்கு வந்து அந்த டிகிரி, அந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் சார்ந்த கிரகம் எங்க இருக்கு, இதையெல்லாம் சார்ந்துதான் பலன் மாறும். இப்ப சனி குருவோட நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா குரு எங்க இருக்காரு? அப்ப அந்த சனிக்கு நாலாம் இடத்துல இருக்காரு. அப்ப அந்த சனி நின்ற ஸ்தானத்துக்கு அவர் நல்லா இல்லை, அதை வந்து அதை வந்து கெடுக்க தான் பார்ப்பார். அதுக்கு உண்டான ஆதிக்க பலத்தை குறைக்க பார்ப்பார். அதனால நமக்கு மனசுக்கு ஏற்ற பலன்கள் தர்றதுங்கிறது லாபஸ்தானங்கிறது பதினொன்னாம் இடம். அந்த பதினொன்னாம் இடத்துக்கு சரியானபடியில கிரகங்கள் அமையல. இதே ராகு நட்சத்திரத்துக்கு மாறின பிறகு அக்டோபர் மூணாம் தேதிக்கு பிறகு சாதகமாக இருக்கு. ஏன்னா அந்த பதினொன்னாம் இடத்துக்கு சப்போர்ட்டு கிடைக்குது. அதுல வந்து பரிவர்த்தனையில ஒரு யோகமா கிடைக்குது. வெளிநாடுகள் போக வர செய்திகள் வந்து நல்லா கிடைக்க, பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே சௌரியமா இருக்கும். அதனால இன்பம் அப்படிங்கிறது பதினொன்னாம் இடம்.
அந்த இன்பம் என்பது அந்த ஸ்தானத்துல மட்டும் இல்லை, அந்த ஒரு கிரகம் வந்து ஒரு நட்சத்திரத்துல போகுதுன்னா அந்த நட்சத்திர அதிபதி என்ன வலு பெற்றிருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு அந்த இன்பம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத முடிவு பண்ண முடியும். அதனால இந்த வக்கர சனி மேஷ லக்னத்திற்கு சாதகமாக இருந்தாலும், அதாவது ஆகஸ்ட் பதினெட்டுல இருந்து அக்டோபர் மூணாம் தேதி வரைக்கும் தேக ஆரோக்கியத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.